தைப்பூசம் வருவதற்கு முன் இந்த மூன்று ரகசிய பூஜைகள். அதிர்ஷ்டம் தானாகவே உங்கள் வீட்டை தேடி வரும். தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. தைப்பூசம் முருகனின் அருள் பூமியில் இறங்கும் மிக சக்தி வாய்ந்த காலம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாக இந்த மூன்று ரகசிய பூஜைகளை செய்தால் தடை, கடன், மனக்குழப்பம் எல்லாம் விலகி அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டை தேடி வரும். ஓம் ரகசிய பூஜை ஒன்று. மஞ்சள் பிளஸ் வெல்லம் கணபதி பூஜை. தைப்பூசத்திற்கு ஏழு நாள் முன்பு செவ்வாய்க்கிழமை. செய்முறை: ஒரு வாழை இலை, மஞ்சள் பிள்ளையார், சிறிது வெல்லம், இரண்டு அகல் விளக்கு. சொல்ல வேண்டிய மந்திரம் பதினோரு முறை. ஓம் கம் கணபதியே நம. பலன்: தடைகள் அகலும், வேலை அல்லது தொழில் முன்னேற்றம், வாய்ப்புகள் திறக்கும். ஓம் ரகசிய பூஜை இரண்டு. வேல் வழிபாடு, முருகன் ரகசியம். தைப்பூசத்திற்கு ஐந்து நாள் முன்பு மாலை நேரம். செய்முறை: ஒரு சிறிய வேல் படம் அல்லது சின்னம், செவ்வரளி பூ அல்லது செந்தூரம், தேன் அல்லது பால் நைவேத்தியம். மந்திரம் இருபத்தோரு முறை. ஓம் சரவணபவாய நம. பலன்: எதிரி பயம் நீங்கும், கண் திருஷ்டி விலகும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஓம் ரகசிய பூஜை மூன்று. உப்பு பிளஸ் நீர் துரித தோஷ நீக்கம். தைப்பூசத்திற்கு முந்தைய நாள் இரவு. செய்முறை: ஒரு கிண்ணம் நீர், ஒரு சிட்டிகை கல்லுப்பு வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்து பத்து நிமிடம் கழித்து வெளியே ஊற்றவும். சொல்ல வேண்டியது: எனக்கு வேண்டாத சக்திகளெல்லாம் விலகட்டும். பலன்: எதிர்மறை சக்திகள் நீங்கும், வீட்டில் சாந்தி, அதிர்ஷ்ட ஓட்டம் ஆரம்பம். இந்த மூன்று பூஜைகளும் தைப்பூசத்திற்கு முன் செய்தால்தான் முழு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாயிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.